மட்டக்களப்பு காரைதீவை பிறப்பிடமாகவும் நோர்வே Oslo வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அழகையா கனகசபை மோகனதாஸ் அவர்கள் 29-6-2024 சனிக்கிழமை அன்று நோர்வேயில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அழகையா கனகசபை விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சங்கரப்பிள்ளை மகேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், புஷ்பானந்தராணி அவர்களின் அன்பு கணவரும், சங்கீதா, பிரவீனா, அஜந்தா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், லில்லி மலர், சரஸ்வதி தேவி, கிருபைராஜா, கணேசலட்சுமி, கதிர்காமநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தனுஷன், அரவிந்தன், நிவேதன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்ற பரராஜசிங்கம், முத்துலிங்கம், தவேஸ்வரி, காலம் சென்ற பரமலிங்கம், வசந்தநிதி, மகேஸ்வரன், பரமேஸ்வரன், கிருபானந்தராணி, மனோகாந்தராணி, ருத்ரானந்தராணி ஆகியோரது அன்பு மைத்துனரும், சித்தார்த், எசாயா, இமானுவல், வியூகன், சாதுர்யா, நிலேஷ், நிதேஷ் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.